அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ஜஸல்லாஹு அண்ணா முஹம்மதம் மாஹுவ அகலுகு. ஜஸல்லாஹு அண்ணா முஹம்மதம் மாஹுவ அகலுகு. அல்லாம சல்லி வசல்லம் வபாரிக் அலா சையதினா முஹம்மதின் வலா ஆலிஹி அதத கமாலில்லாஹி வ கமா யலிகு பி கமாலிஹி. நல்லா கவனிங்க, இந்த செலவாத்தை ஒரு தடவை சொன்னால் 1400 தடவை சொல்கிறது சமமாக. அல்லாம சல்லி வசல்லம் வபாரிக் அலா சையதினா முஹம்மதின் வலா ஆலிஹி அதத கமாலில்லாஹி வ கமா யலிகு பி கமாலிஹி. மறுபடியும் சொல்கிறேன். அல்லாம சல்லி வசல்லம் வபாரிக் அலா சையதினா முஹம்மதின் வலா ஆலிஹி அதத கமாலில்லாஹி வ கமா யலிகு பி கமாலிஹி. மறுபடியும் போட்டு இது எல்லோரும் ஓதுங்க. இதில் அதான் சொன்னேன், ஒரு தடவை சொன்னால் என்னவா 1400 தடவை சொல்கிறதுக்கு சமமாக. அதனால் நான் இந்த செலவாத்தையும் நிறுத்திட்டு இதை அதிகமாக ஓத ஆரம்பிச்சிட்டேன் இன்ஷா அல்லாஹ். அதனால் நீங்களும் ஓதுங்க. அதனால் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். தலாயில் ஹைராவை கொஞ்சம் ஓதிட்டு நம்ம ஆரம்பிக்கலாம். அப்போது நமக்கு அந்த தலாயில் ஹைராவுடைய பழக்கத்து நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நேற்று போன தடவை என்ன சொன்னேன் அப்படின்னா, நான் இந்த வலது கையில் திறந்தால் இடது கை மாதிரி அங்கே தெரியுமா? அப்படி தான் தெரியுது. வெள்ளிக்கிழமையன்று என் மீது அதிகம் செலவாத்து கூறுங்கள் என்று நபிகளார் கூறினாருன்னு நான் போன வாரம் படித்தேன். அப்போ இன்றைக்கி என்னன்னு பாருங்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், என் சமூகத்தில் எவர் என் மீது ஒரு செலவாத்து சொல்கிறாரோ அவருக்கு 10 நன்மைகள் எழுதப்படுகிறது, அவர் செய்த 10 தீமைகள் அழிக்கப்படுகிறது. புத்தியா? ஒரு செலவாத்து சொல்கிறதுல. அதே மாதிரி ரசூலாவுக்கு சலாம் சொன்னா, அது யாராவது அவங்க பேரை சொன்னால் நம்ம சலல்லா அலாம் சல்லல்லா அலிஸ்லாம் ஒரு தடவை சொன்னால் இவ்வளோ நன்மை நமக்கு கிடைக்குமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொழுகைக்கான அழைப்பு இக்காமத்தும் செவியிரும் போது யா அல்லாஹ். இப்போ இக்காமத்துனா அவங்களை நான் சொல்லி கொடுத்துருக்கேன். என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்? கையலா சலாத், கையலா சலாத், கதுக்காமத்தி சலா, ஹைய அலல் ஃபலா, ஹைய அலல் ஃபலா, கதுக்காமத்தி சலா, அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ். இதுதான் இக்காமத்து. இதை ஒவ்வொரு தொழுகையிலும் சொல்லி துவா செஞ்சுட்டு நீங்கள் தொழுக ஆரம்பிங்க. நான் சொல்லி கொடுத்துட்டேன். ஆனால் எத்தனை பேர் செய்வீங்களா எனக்கு தெரியாது. என் கடமை நான் சொல்லி கொடுத்ததோடு நான் விட்டுருவேன். ஏன்னா நான் சொல்லி வரேன், ஒவ்வொரு தொழுகையிலையும் நான் சொல்லிட்டு வரேன். நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் கடைப்பிடிக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு நல்ல ஹிதாயத்தை கொடுக்கட்டும், நல்ல ஆஃபியத்தை கொடுக்கட்டும், நல்ல அறிவை கொடுக்கட்டும், இல்மை கொடுக்கட்டும். அவன் தான் உங்களுக்கு எல்லா பாக்கியத்தையும் தரணும். நான் ஒன்றும் செய்ய முடியாது, சொல்லி தான் கொடுக்க முடியும்.
இகாமத்து தொழுகைக்கான அழைப்பும் இகாமத்தும் செவியிரும்போது, யா அல்லாஹ், இந்த பயன் தரும் அழைப்பிற்கும் நிலைபெற்ற சலாத்திற்கும் உரிய ரப்பே, நீ வாக்களித்த மகாமே மஹமூத் என்னும் பதவியில் அவர்களை ஆக்கிவிடுவாயாக என எவர் கூறுகிறாரோ அவருக்கு கியாமத்து நாளில் என் பரிந்துரை கிடைக்கும். அதையும் நான் சொல்லித்தந்தேன். என்ன சொல்லித்தந்தேன்? இப்போ உங்களுக்கு சொன்னால் சீக்கிரம் வராது. அல்லாஹ் ரப்பாவும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திரு தூதராகவும் இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கொண்டேன், இஸ்லாத்தை மார்க்கமாக ஏற்றுக்கொண்டேன். அல்லாஹ்வின் திருத்தூதரை உங்கள் மீது அல்லாஹ் கருணை புரிவானாக. அல்லாஹ்வின் ரசூலே, உங்கள் திரு பேரால் என் கண்கள் குளிர்ச்சி அடைந்தன. மகா வணக்கத்திற்கு நாயனே, எங்கள் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மகாமே மஹமூத் என்னும் உயர்ந்த ஸ்தானத்தை எழுப்பு அல்லாஹ், அந்த பாக்கியத்தை ரசூலா துவார்கண்டு கபூல் செய்ய அல்லாஹ், அதை வந்து உலக முஸ்லிம் அனைவரும் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கியவே அல்லாஹ் அப்படின்னு அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ நான் மனப்பாடமாக சொல்கிறேன்ல, ஆனால் உங்களுக்கு சொல்லும்போது சைத்தான் என்னை வந்து கொஞ்சம் குழறி பண்ணுறான். அதனால தான் நான் எழுதி வச்சு உங்கள்கிட்ட படிக்கிறேன். எல்லாமே நான் என் மனசில் வர்றது தான். அப்புறம் எனக்கு யாருன்னு சொல்லி தராங்க இல்லை. ஆனால் வந்து தப்பு இல்லாமல் படிக்கணுங்கிறக்காண்டி தான் உங்களுக்கு எழுதி வச்சு படிக்கிறேன். ஆனால் ஷார்ட்டில் வந்து ஒரு நிமிஷம் பேசுகிறது அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எனக்கு. அது என்ன செய்யறதுன்னு தெரியல. சரி, எல்லாம் அதுக்கு வழி செய்வான் இன்ஷா அல்லாஹ். அதனால இதெல்லாம் கேட்டிங்கன்னா என்ன கிடைக்குமா? அவருக்கு கியாமத்து நாளில் என் பரிந்துரை கிடைக்கும். பரிந்துரைனா அல்ல ரசனாவுடைய சஃபாத்து. சஃபாயினா என்ன? சிபாரிசு. நம்ம சொல்லுவோம்ல, ஒரு அதிகாரிட்ட போய் சிபாரிசு கேட்பான். ஒரு பள்ளிக்கூடத்துக்கு லீவ் வேணும்னா டாக்டர்கிட்ட போவோம், அப்புறம் எதுக்காகனா டீச்சர்கிட்ட போவோம். அந்த மாதிரி சிபாரிசு. என் மீது எவர் செலவாத்து எழுதுகிறாரோ அவ்வெழுத்தில் என் பெயர் உள்ள காலமெல்லாம் மலக்குகள் அவர் மீது செலவாத்து சொல்லிக்கொண்டே இருக்கின்றனர். இப்போ நான் எழுதும்போது என் நோட்டில் எழுதுவேன். அந்த நோட்டில் எத்தனை காலம் வரைக்கும் அந்த ரசூலுடைய பேர் இருக்கோ அந்த அவ்வளோ காலம் வரைக்கும் என்ன செய்வாங்களாம்? மலக்கு துவா செய்வாங்களாம். மலக்குகள் அவர் மீது என் மேலே சலாத் சொல்லுவாங்க. ஆமாம், நான் எழுதுறேன், நீங்கள் எழுதுறதுக்கு வேலை இல்லை. ஆனால் எழுதுனா நீங்கள் எழுதுங்க இன்ஷா அல்லாஹ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அபு சுலைமான் தாரணி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் தனது எந்த தேவையை அல்லாஹ்விடம் கேட்க விரும்பினாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை அதிகம் கூறவும், பிறகு தனது தேவைகளை சொல்லி மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து கூறி முடிக்கவும். இரு ஸலவாத்துகளையும் ஏற்றுக்கொள்ளும் அல்லாஹ் இடையில் உள்ளதை விட்டு விடுவதை விட்டும் சங்கைக்குரியவன். எப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து சொல்லி கொடுத்துருக்கேன்ல, அந்த வார்த்தை செஞ்சால் என்ன செய்யணும்?
சலாத் சொல்லணும். சலாத் சொன்னால் துவா செய்யணும். அப்புறம் கடைசியில் துவா சலாத் சொல்லிடணும். அதான் அவங்க என்ன சொல்கிறாங்க, இரு சலவாத்தையும் அல்லாஹ் ஏந்துக்கிறங்கும் போது அப்போ நடுவில் உள்ள அந்த துவா வந்து அல்லாஹ் விடுவானா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அதனால் இதெல்லாம் வீணுக்கு நான் சொல்லலை, எனக்கு நேரம் இல்லை, நான் தூங்குற நேரம் கெடுத்து உங்களுக்கு பேசுகிறேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் எனக்கு நேரம் காணலை காணலை நல்லா சொல்கிறேன். ஆனால் ராமத்தாக்கி தான் வச்சுருக்கான். அதனால நீங்கள் எதையுமே வீணாக்காதீங்க, எதையுமே எழுதுங்க. நானே மற்ற ஆளுங்க எதுவும் சொன்னாங்கன்னா எழுதி வச்சு உங்களுக்கு சொல்கிறேன். அது மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். இவ்வளோ வேலையிலையும் நான் எழுதுவேன். சரி, சல்லல்லா இது முதல்ல இப்போ சொல்லிட்டேன் சலவாத்து. ஆமாம், அதனால் இப்போ சலவாத்து சொல்லாமல் இந்த துவாவை எல்லாரும் எழுதி வைங்க. எல்லாருமே தொழுகைக்கு முந்தி கேளுங்க. இதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்ல முடியாது, நீங்கள் தான் கேட்கணும். சலவாத்து சொல்லிவிட்டு தவா செஞ்சுட்டு தவாலாம் சொல்லிட்டேன். இப்போ நான் அல்லா மகவேலி வருகமணி வருதுக்குனி ஆப்பினி அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யணும், நான் என்ன கேட்குறேன்னா பாருங்கள். யா அல்லா, உங்கள் ரவுலா சரிவில் வாசலில் நிற்கிறேன். யார சொல்லலா, உங்கள் ரவுலா சரிவில் வாசலில் நிற்கிறேன்னா, ஒரு வாசலில் போய் ஒருத்தர் நின்று யாசகம் கேட்டால், யாசகம்னா பிச்சை பிச்சை கேட்டால் அவங்க எப்போனாலும் 10 தடவை கேட்காட்டியும் ஒரு தடவையாவது கொண்டாந்து போடுவாங்கல்ல, அந்த மாதிரி ரசூலா நம்மளை விடுவாங்களா? அதனால் இந்த துவாவை எழுதி வச்சுக்கோங்க. நான் ஒவ்வொரு நேர தொழுகையிலையும் இன்ஷா அல்லாஹ் நான் அதை ஓதி தான் கேட்டுட்டு தான் நான் ஓதி கேட்குறேன். இதை முதல்ல சொல்லணும். அல்லாஹ் அக்பர் கபி அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா சுபஹானல்லாஹி புக்கரத்தௌ அசீலா. இது சொன்னால் வானத்துக்கு கதவு திறக்குமா? அந்த நேரத்தில் அந்த வார்த்தையை கொண்டு போக மலக்குமார்கள் வருவாங்களாம். அப்போ நம்ம துவா செஞ்சோம்னா அந்த துவாவையும் கொண்டு போவாங்களாம். இதை காதில் வாங்கினதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நான் என்ன செய்கிறேன், இதே மாதிரி செய்கிறேன். அதனால தான் இன்றைக்கி உங்களுக்கு இது தினம் படிக்கணும்னு நினைக்கிறேன், சில நேரம் மறந்துடுறேன்னு நினைக்கிறேன். போன தடவை மறந்துட்டேன். ஆமாம், தலாயில் பசாயில் கைரா பேசுனால மறந்துட்டேன். அப்புறம் என்னென்ன வந்துச்சு. அதனால் எல்லோரும் எழுதி வச்சு ஒவ்வொரு தொழுகையிலையும் சோம்பேறி போடாதீங்க. சோம்பேறி போட்டால் நன்மை கிடைக்காது. அப்போ சோம்பேறி போட்டால் நான் 76 வயசில் நான் எவ்வளோ சோம்பேறி போடணும் புரிஞ்சுக்குங்க. உங்கள் ரவுலா சரிவில் யாரை சொல்லா நிற்கிறேன். நேர்வழி தரும் நபியே, உலகில் எங்களது நிலை பெரும் நெருக்கடிக்கு உள்ளாக்கி விட்டது. நெருக்கடினா என்ன? எல்லா துன்பங்களும். அது ஒவ்வொன்றா சொல்ல முடியுமா? ஒவ்வொருத்தருக்கும் என்ன இருக்குன்னு அவங்கவுங்களுக்கு தெரியும். விட்டது. நாங்கள் ஆதரவு வைப்பதற்கு தகுதி உள்ளவர்கள் நீங்கள் தான். நம்ம ஆதரவு யார் மேலே வைப்போம்? ரசூலா மேலே வைக்கிறோம், அதை நம்ம கேட்குறோம். வைப்பதற்கு தகுதி உள்ளவர்கள் நீங்கள் தான். எங்களை படைத்தவனிடம் எங்களது துயர் நீக்கிட கேளுங்கள். எப்படி சொல்லி கேட்குறோம் பத்தியா? எங்களை படைத்தவனிடம் எங்களுடைய துயர்னா துன்பம் கஷ்டம் எல்லாம் எத்தனையோ பேர் என்னென்னமோ சொல்கிறாங்க. அதனால் அத்தனை பேர் கஷ்டத்தையும் அல்லாஹ் போக்கணும், ரசூலா போக்கணும். அதனால் அவங்கள்ட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், அவ்வளோதான்.
துயர் துடைக்க கேளுங்கள். யார் யாருக்காக? உலக முஸ்லீமுக்காக, முஸ்லிமான ஆண் பெண்ணுக்காக, பாலஸ்தீன மக்களுக்காக, காசா நாட்டு மக்களுக்காக நான் கேட்குறது. நீங்களும் கேளுங்க. அப்புறம் என்னோடய வார்த்தையை சொன்னவங்களுக்காக அத்தனை பேருக்காகவும், என் சேனலை பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, லைக் பண்ணுறவங்க, சதக்கா செய்கிறவங்க, என்னுடைய மக்களுக்கும் எனக்கு என்னுடைய சந்ததி அவுலாதுகளுக்கும், மூணு சிலான ஆண் பெண்ணுக்கும், மூணு சன ஹபராளிகளுக்கும், மூணு சன ஹபராளியுடைய கபரை விஸ்தரமாகவும் வெளிச்சமாகவும் ரஹமத்தாகவும் பரக்கத்தாகவும் ஆக்கிவையெல்லாம், அவருடைய கபருடைய வறட்சியை உள்ளத்தில் மகிழ்ச்சி ஆக்கிவையெல்லாம், அவர்களுடைய ஏழ்மை நிலை மீது இரக்கம் காட்டலாம். நான் கேட்குறேன், நீங்களும் எழுதி வச்சு கேளுங்க. திரும்ப திரும்ப போடும்போது லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண பண்ண எனக்கு நன்மையும் உங்களுக்கு நன்மையும் அல்லாஹ் தருவான். அவ்வளோதான். நீங்கள் திரும்ப திரும்ப போடும்போது லைக் பண்ணணும். அப்போ என்ன ஆகும்? எனக்கு நன்மை கிடைக்கும், உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதனால் என்ன செய்யுங்க, இந்த துவாவை எழுதி வச்சு கேளுங்க. சரி, அப்புறம் எங்கள் துயர் நீக்கிட கேளுங்கள். எங்களை மகிழ்விக்க, மகிழ்னா என்ன, சந்தோஷப்படுத்த அவனே ஆற்றல் உள்ளவன். எங்களை மகிழ்விக்க அவனே ஆற்றல் உள்ளவன். மனிதர்கள் அல்ல, மனிதர்கள் அல்ல, மனிதர்கள் அல்ல. இந்த மாதிரி கேட்கணும். உமது ரப்பின் சமூகத்தில் உம்மை வசிலா ஆக்கி நாங்கள் கேட்கிறோம். அப்படின்னா என்ன? உமது ரப்பின் சமூகத்தில்னா அல்லாஹ்வோட சமூகத்தில் யார் ரசூலா என்ன செய்கிறோம்? துணையாக நமக்கு கூப்பிட்டுக்கிறோம். வசிலானா துணை, துணையாக்கி நாங்கள் கேட்கிறோம். தூய்மையான செம்மல் ரசூலே, மகத்தான எஜமானிடத்தில் எங்களுக்காக பரிந்துரை செய்வீர்களாக. மகத்தான எஜமானிடத்தில் எங்களுக்காக இத்தனை பேர் நம்ம கேட்ட அத்தனை பேருக்காகவும் பரிந்துரை செய்வார்கள்னா நம்ம காண்டி சிபாரிசு செய்யுங்கன்னு அர்த்தம். செய்வீர்களாக. ஆமீன். யா அல்லாஹ், உன் சமூகத்தில் எங்களுக்காக அவர்களுடைய அந்தஸ்தின் பொருட்டு எங்கள் விஷயத்தில் அவர்களை எங்களுக்காக பரிந்துரை புரிய செய்வாயாக. மறுபடியும் நம்ம என்ன கேட்குறோம்? அல்லாட்ட கேட்குறோம். முதல்ல ரசூலாட்ட கேட்டோம், அல்லாட்ட என்ன சொல்கிறோம்? யா அல்லாஹ், உன்னுடைய சமூகத்தில் எங்களுக்காக அவர்களுடைய அந்தஸ்தின் பொருட்டு, உன் சமூகத்தில் ரசூலாக்கு என்ன அந்தஸ்து கொடுத்துருக்கியோ அதன் பொருட்டால் எங்களுடைய விஷயத்தில் அவர்களை என்ன செய்ய சொல்கிறான்? நம்ம கேட்குறோம், எங்களுக்காக பரிந்துரை, பரிந்துரைனா சிபாரிசு முதல்ல சொல்லிட்டேன், பரிந்துரை புரிய செய்வாயாகன்னு மறுபடியும் நம்ம கேட்டு ஆமீன்னு சொல்லணும். யா அல்லாஹ், நற்பலன்களையும் அபிவிருத்தியையும் குத்புல் அப்தாப் அப்படின்னா முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி, சிலருக்கு வராது, அதனால அப்துல் காதிர் ஜீலானி போட்டுக்குங்க. குத்புல் அப்தாப் அவர்களின் உதவியை கொண்டு எங்களுக்கான உதவிகளையும் செய்து அவர்களின் ஒளியை கொண்டு எங்கள் இதயங்களை ஒளிபெறச் செய்வாயாக. அந்த பாபா அவருடைய ஒளியை கொண்டு என்ன செய்யணும்? நமக்கு வேண்டி அல்லாட்ட நம்ம கேட்க சொல்கிறோம், அவங்கள கேட்க சொல்கிறோம். ஆமீன். மேலும் எங்களின் கோரிக்கைகளை அவர்களின் கராமத்துகளை கொண்டு நிறைவேற்றி தருவாயாக. கோரிக்கைனா என்ன? நம்மளுடைய தேவையில்லைன்னா அந்த பாபாவுடைய கராமத்து அவங்களுக்கு எல்லா அவுலியாக்களுக்கும் அல்லா என்ன செய்வாங்க? கராமத்து கொடுத்துருப்பாங்க. கராமத்துனா அது ராமத்து வரக்காது, அது அல்லா கையில் இருக்குது, அது கராமத்துன்னு நம்ம சொல்லுவோம். அதனால் கொண்டு இரு லோகத்து காரியங்களையும் எங்களுக்கு வெற்றியை தருவாய், நிறைவேற்றி தருவாயாக ஆமீன்னு கேட்கணும். அப்புறம் இரு உலகிலும் இறைவனின் ரகசியமாய் வெளிப்படக்கூடிய தங்களின் பாட்டனாரான ரசூலா வந்து யாருக்கு? அந்த பாபாவுக்கு, எந்த பாபாவுக்கு? மெஹதீன் அப்துல் காதர் ஜீலானி பாபாவுக்கு என்னவா பாட்டனாராம். அதனால் அவர்களின் பொருட்டால் எங்கள் மீது அருள் புரிவீராக, அவங்க பொருட்டால் எங்களுக்கு அருள் புரியுன்னு நம்ம கேட்குறோம். சரி, அப்புறம் எங்களுக்கு பரிந்துரை செய்வீராக, ஆமீன். அப்புறம் ஆமீன். எங்கள் மீது அருள்மழை பொழிய செய்வீராக, ஆமீன். எங்கள் இருலோக தேவைகளையும் இறைவனின் உதவியால் நிறைவேற செய்வீராக, ஆமீன் ஆமீன் ஆமீன். இதை வந்து ஆமீன் எல்லாரும் சொல்லுங்கள். படிக்கும்போதும் நீங்கள் எழுதி வச்சு என்ன செய்யணும், ஆனால் நீங்கள் கேளுங்க. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். அதுக்கு மேலே நான் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் தான் கேட்கணும், நீங்கள் தான் பேசணும். சரி, இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நான் என்ன பேசினேன் போன தடவை யாருக்கும் என்ன போதுனேன், இந்த சின்ன சூறாவே 3 தடவை ஓதினால் குரானை ஓதுனதுக்கு வேறு பக்கம் எடுத்து வச்சுருக்கேனா? ஐயையோ, தேட முடியாது, தப்பு செஞ்சிட்டேன்னா அங்கே இருக்குது. போன தடவை லைலத்துக்கு அது இரவு பற்றி பேசினேன். அப்போது நம்ம தஹஜ்ஜத் தொழுதா தான் நமக்கு லைலத்துல் இரவு பாக்கியம் கிடைக்கும் நான் சொன்னேன். அதோடைய குறைய அதுலேருந்து சொல்கிறேன். இதெல்லாம் எழுதி வச்சது ரொம்ப நாள் ஆச்சு. எல்லாம் வேறு வேறு மனசில் உண்டாக்கி உங்கள்கிட்ட வேறையே பேசிக்கிட்டு இருந்துட்டேன். அதனால் பேசுகிறேன் கேளுங்க. லைலத்துல் கதிரின் இரவின் பாக்கியங்கள் அல்லாஹ் ஷானு தாலா யாருக்கும் தெரியப்படுத்தாமல் மறைத்து வைத்திருக்கிறான். யாருக்குன்னா என்ன, ரசூலாக்கே தெரியாதான். அப்புறம் ரசூலா என்ன சொல்கிறாங்க பாரு, ரசூலுல்லா முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதை நான் சொல்லும்போது நீங்கள் என்ன செய்யணும், சலாத் சொல்லணும். என்னுடைய உம்மத்துக்கு அந்த தொழுகை சிரமமாக இல்லாமல் இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு 5 நேர தொழுகையோடு சேர்த்து அந்த தஹஜ்ஜத் தொழுகையும் சேர்த்து கடமையாக்கியிருப்பானாம். அவ்வளோ ரஹமத்து அதில் இருக்குது. ஆனாலும் அல்லாஹ் என்ன செய்யணும்னு சொல்கிறான், ரசூலா என்ன சொல்கிறாங்க, இது நமக்கு சிரமம். ஆமாம், எல்லாருக்கும் அது வந்து வசதியாக இருக்காது. அந்த நேரம் எந்திரிக்கணும், தூக்கமாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும், வீட்டில் இடைஞ்சலாக இருக்கும், அவங்களுக்கு வசதி இல்லாமல் இருக்கும், லைட் போட வேண்டியது வரும், இப்படி எத்தனையோ பிரச்சனை இருக்கும். அதனால ரசூலா என்ன செஞ்சுருக்காங்க, என் உம்மத்துக்கு அது சிரமம் இல்லாமல் இருந்தால் அல்லாஹ் என்ன செய்வான், 5 நேர கடமையோட ஆறு நேர தொழுகை ஆக்கியிருப்பான்னு ரசூலா சொல்கிறாங்க. சரி, உலகமே தூங்கும்போது அழகிய மனைவி அழகிய கணவன் அருகில் படுத்திருக்க தன் விலா எலும்புகளை நிமிர்த்தி இரவை பகலாக்கி, பகல்னா என்ன, லைட் போட்டுருவோம். அல்லாஹ் ரெண்டாவது வானத்துக்கு கீழ் இறங்கி யார் பாவ மன்னிப்பு கேட்பவர், யார் தன் தேவைகளை கேட்பவர்கள் இருக்கிறீர்களா, நீங்கள் கேட்பதை தருகிறேன் என்று கேட்பானாம். அந்த நேரம் இறங்கி அல்லாஹ் கேட்பானாம். நாங்கள்லாம் தொழுகிறோம், நாங்கள் கேட்குறோம், ஒன்றும் கொடுக்கலையேன்னு அதை மட்டும் அப்படி மட்டும் அவன் நம்பிக்கை அல்லாஹ் நினச்சிடாதீங்க. அது நமக்கு நான் முதலே சொல்லிட்டேன். விதியை மாற்ற துவாவில் கடைசியில் முடிவுன்னு போடும்போது நான் சொல்லிட்டேன் என்னென்ன தான் செய்வான்ட்டு, ஓயாமல் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. சரி, நீங்கள் கேட்டு தருகிறேன் என்று இன்ஷா அல்லாஹ் சொல்கிறான். அதனால் அந்த தஹஜ்ஜத் தொழுகைக்கு அவ்வளவு ரஹமத்தும் பரக்கத்தும் நிறைந்த வணக்கமாகும் இன்ஷா அல்லாஹ். அந்த தொழுகையும் அவன் யாருக்கு நசீபாக்கி வைத்தானோ அவர்கள் தான் தொழ முடியும். பத்தியா வந்துருச்சா? அதையும் யாருக்கு எழுதி வச்சிருக்கானோ நசீபுல. அவன் வந்து நம்மளை படைக்கிறதுக்கு எத்தனையோ ஆண்டுக்கு வருஷத்துக்கு முன்னாடி என்ன செய்கிறான், அதை எழுதி நம்மளுடைய நசீபை எழுதிட்டான். அதை யார் தொழுவாங்க யார் தொழுக மாட்டாங்கன்னதை அவன் எழுதி வச்சுட்டானான். சரி, எழுதி வச்சுட்டான். அவர்கள் தான் தொழவும் முடியும். இரவில் எழுந்து அல்லது தொழுபவர்களும் இக்லாசுடன் தொழணும். வாய் ஓதும் மனம் நம் வீட்டிலிருந்து வேற ஊருக்கு போய்விடும். ஆமாம், அப்படி அந்த கஷ்டமெல்லாம் செஞ்சுட்டு நம்ம எழுந்தோம்னா நம்முடைய சைத்தான் என்ன செய்வான், விடவே மாட்டான். ரொம்ப காலம் நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன் சைத்தான்றது. இப்போ தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சைத்தான்றது என்னை காப்பாற்றிருக்கான். அந்த துனியாவுடைய நினைவு இல்லாமல் ராமத் இன்னைக்கு தொழுவும் போது கூட நினச்சேன், அல்லாஹ் நம்மளை காப்பாற்றிருக்கான், நம்ம நல்லா நிம்மதியாக நல்ல இக்லாத்தோடு தான் நம்மளை தொழுக வச்சுருக்கான்னு நான் அல்லாஹ்க்கு நன்றி சொன்னேன். அதை நான் மனசில் நினச்சேன். அது மாதிரி அந்த நேரம் தொழுகிறது மட்டும் பெருசு இல்லை, முதல்ல சைத்தானிருந்து நம்ம பாதுகாக்க கேட்கணும். அதனால் புரிஞ்சுக்குங்க. அதனால் நம்ம ஓதிக்கிட்டு இருக்கும்போது என்ன செய்ய, நம்ம மனசு எங்கேயோ போயிடும், தொலை விட மாட்டான் சைத்தான். இந்த சைத்தான் என்பவர் யார்? இப்போ நான் இன்னைக்கு பேசுகிற பாருங்க, இந்த சைத்தானா யார்? சைத்தான் சைத்தான் சொல்கிறாங்களே, இது யார்? நான் எழுதி வச்சுருக்கேன் பாருங்கள், ரொம்ப நாளைக்கு முந்தி எழுதுனது. சைத்தான் சைத்தான் என்று சொல்கிறோமே, அவன் யார் என்று பெரும்பாலானவர்களுக்கு தெரியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா மலக்குகளையும் படைத்தது போலத்தான் சைத்தானையும் மலக்காகத்தான் படைத்தான். எல்லா மலக்கு மலக்கு நம்ம சொல்கிறோமே, எல்லாம் நமக்கான துவா செய்கிறான்னு சொல்கிறோமே, அவங்கள மாதிரி தான் இந்த சைத்தானையும் மலக்காக தான் அல்லாஹ் படைச்சானான். ஆனால் ஆதம்பாவை படைத்து ஒரு மரியாதைக்காக மட்டும் இல்லை, ரசூல்லாவுடைய நூறு ஆதம்பாவா நெத்தியில் இருந்துச்சான். அதுக்காக வேண்டியே எல்லா மலக்குமாரும் என்ன செய்ய சொன்னான்னா சஜதா செய்ய சொன்னான். சஜதான் இப்படி குனிஞ்சு இப்போ மரியாதை செய்கிறது, இப்போ காலில் விழுன்னு சொல்கிறோம்ல, ஆசீர்வாதம் வாங்கன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரு மரியாதை செய்யுங்கன்னு எல்லாம் சொல்ல எல்லா மலக்குமாரும் தடால் தடால்னு விழுந்துட்டாங்க. ஆனால் இந்த சைத்தான் மட்டும் என்ன செஞ்சானா, தான் மட்டும் எல்லா மலக்குமாரும் மரியாதை செய்தார்கள். ஆனால் சைத்தான் மட்டும் எங்களையெல்லாம் ஒளியால் படைத்தாய், கேவலம் இந்த மனிதனை மண்ணால் படைத்தாய். ஒளினா இந்த விளக்கு வெளிச்சம் இருக்குல்ல, அதான் ஒளின்னு சொல்கிறது. அந்த ஒளியால் எங்கள் மலக்குமாரை பூரா படைச்ச, கேவலம் இந்த மனிதனை மண்ணில் படைச்சேன்னு சொல்லி சொன்னானான். அவனை விட நான் தான் பெரியவன், நான் மரியாதை செய்ய மாட்டேன் என்று சொல்லி அல்லாவின் கோபத்துக்கு ஆளாகி விடுவான். அத்தோடும் அவன் விடவில்லை. சைத்தானை பூமிக்கு அனுப்புவான்.
அனுப்புவான்னு அல்லாஹ். நான் வணங்க மாட்டேன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருவான்? மறுத்ததும் அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், அவனை வந்து பூமிக்கு அனுப்பி, பூமினா நமக்கு வினக்கி அனுப்புவான். ஆனால் அவன் சும்மா போய்விடவில்லை. ஆதம் பாவாவும் அவரது அவ்வா அம்மாவும் சொர்க்கத்தில் இருப்பார்கள். நம்மை பூமிக்கு அனுப்பிவிட்டு இவர்கள் மட்டும் சுவர்க்கத்தில் இருப்பதா என்று எப்படி அவன் என்ன மனசில் ஓடுது, இந்த ஆதம் பாபா படைச்சனால தானே நமக்கு இவ்வளோ பிரச்சனை வந்துச்சு, அவங்களும் அவங்க மனைவி சொர்க்கத்தில் இருக்க நம்மளும் பூமிக்கு அனுப்புகிறானே அல்லான்னு, அப்போ அவங்கள வந்து சொர்க்கத்தில் வைக்கிறதா அப்படின்னு அவனுக்கு போறாமையும் மனசில் கெட்ட எண்ணமும் வந்துருச்சான். சரி, அப்போ என்ன செஞ்சிட்டானா, சுவர்க்கத்தில் இருப்பது என்று ஆதம்பாவா இல்லாத நேரம் பார்த்து கிழவன் வேஷத்தில் அவ்வா அம்மாவிடம் நாம் நெருப்பில் போடுவோமே, சாம்பிராணியை போடுறோம்ல, அந்த மரத்துக்கிட்ட அல்லாஹ் என்ன செய்வானா, ஆதம்பாபாவையும் அவ்வா அம்மாவையும் போகக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருப்பான். ஆனால் இந்த சைத்தான் என்னடா செய்யலான்னு யோசனை பண்ணி என்ன செஞ்சிட்டான், கிழவன் வேஷத்தில் வந்து பொம்பளைங்களை பேசி முதல்ல மயக்கிடலான்னு சொல்லுவாங்க. ஆம்பளைங்க சீக்கிரம் மயங்க மாட்டாங்க, இந்த வார்த்தைக்கும் கட்டுப்பட மாட்டாங்க. ஆனால் ஆதம் பாபா இல்லாத நேரத்தில் அவா அம்மாட்ட வந்து உங்களை எதுக்கு அந்த சாம்பிராணி மரத்துக்கிட்ட எல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கான் தெரியுமா, அதை இதை விட சொர்க்கத்தை விட பல மடங்கு பெரிய பதவி கிடைக்கும் என்று தான் போகக்கூடாது என்று சொல்லியிருக்கிறான் என்று சொல்லி மனசை கலக்கிடுவான். அந்த மாதிரி கதை கட்டிடுவான். சரி, கட்டி ஆதம்பாவை சொல்லி இருக்கிறேன் என்று சொல்லி மனதை கெடுத்து விடுவான். ஆதம்பாவா வந்ததும் கூட்டி குறைத்து சொல்லி ஆதாம்பாவாவையும் சம்மதிக்க வைத்து அந்த மரத்துக்கடியில் இருவரும் போய்விடுவார்கள். அப்பா அம்மாவையும் சொல்ல வச்சிருக்கானாமே, மறுபடியும் இவன் வந்து நின்று பாபாவையும் சொல்லி ரெண்டு பேரையும் மயக்கி அந்த மரத்துக்கிட்ட அவங்க ரெண்டு பேரும் போயிடுவாங்க. போனால் என்னன்னு பாருங்க, இருவரும் போய்விடுவார்கள். போன உடனே அவர்கள் இருவரின் மர்மஸ்தானம் கண்களுக்கு தெரிய ஆரம்பித்து விடும். புரிஞ்சா என்னன்னு? நம்ம வந்து துணி இல்லாமல் இருந்தோம்னா எப்படி இருப்போம், அந்த மாதிரி ஆயிட்டாங்க. அந்த மாதிரி முதல்ல அவங்களுக்கு தெரியாது அதை பற்றி. ஆனால் அங்கே போனது நான் அவங்களுடைய கண்ணுக்கு அவங்களுடைய மர்மஸ்தானம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொன்னான், அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லி வச்சான். ஆனால் இந்த சைத்தானுடைய பேச்சை கேட்டு அவங்க போயிட்டாங்க.
Wanci kare azu amma.
அப்பாவையும் தூக்கி மர்மஸ்தானம் கண்கள் தெரிய ஆரம்பித்ததும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரெண்டு பேரும் என்ன செஞ்சிட்டான், பூமியில் கிழக்கிலும் ஆதம் கிழக்கிலும் மேற்கிலும் ரெண்டு பேரையும் தூக்கி என்ன செஞ்சிட்டான், அல்லாஹ் தூக்கி வீசிட்டான். தூக்கி வீசி தூக்கி போட்டான். அது ரொம்ப அதுதான் அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ் சொல்கிறான், மனிதர்கள் தான் பாபாவும் மனிதன் தான், மனிதனை தான் படைச்சான்டா. உலகத்தில் உள்ள அத்தனை பேருடைய கண்ணீரை விட ஆதம்பாவுடைய கண்ணீர் அதிகமாக அவ்வளோ அழுதாங்களாம். நம்ம இவ்வளோ பெரிய தப்பு செஞ்சிட்டோமே, நம்ம இவ்வளோ பெரிய, ஏன்னா தனித்தனியாக இருக்கும்போது, அதுவும் பூமியில் இருக்கும்போது ரொம்ப அந்த காலத்தில் கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதனால் ரொம்ப அழுவாங்களாம். அதனால் பூமிக்கு என்ன செஞ்சான், அல்லா தூக்கி போட்டான். தூக்கி போட்டு விடுவான். இந்த சைத்தான் இத்தோடும் விடமாட்டான். பூமிக்கு வரும் முன் அல்லாவிடம் வழக்காடுவான். இந்த ஆதம்பினால் தான் நான் இந்த நிலைக்கு, இந்த இழி நிலைக்கு அடைந்தேன், இந்த இழி நிலையை அடைந்தேன். அதனால் கியாமநாள் பரியந்தமும் இருவரையும் இவருடைய சந்ததியையும் உன்னை வணங்கி சொர்க்கம் அடைய நான் விடமாட்டேன். இவங்க ரெண்டு பேரையும், இவங்க ரெண்டு பேர்னால தானே நான் வந்து பூமிக்கு வந்தேன். அதனால இவங்களுடைய சந்ததியில என்ன செய்ய மாட்டேன், உன்னை வணங்க விட நான் வணங்கி உனக்கு சொர்க்கத்துக்கு அவங்கள வரவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அல்லாட்ட வழக்காடுவானான். அடைய நான் விட மாட்டேன் என்று சேர்த்து என்னோடு சேர்த்து இவர்களையும் நரகத்துக்கு போகும் வழியில் நான் வழிகெடுப்பேன் என்று சொல்லிட்டான். எனக்கு இந்த உத்தரவுகளை நீ எனக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்பான். நான் வழி எடுக்கிறதுக்கு எனக்கு உத்தரவு கொடுன்னு சொல்லி அல்லாட்டே கேட்குறான். அப்போ அல்லாஹ் சொல்வான், உன்னால் முடிந்தால் நீ வழி கெடுத்துக்கொள், ஆனால் அவர்கள் மன்னிப்பு கேட்கும் காலமெல்லாம் நான் மன்னித்துக்கிட்டே இருப்பேன். மனசில் என்னென்னமோ அசிங்கமெல்லாம் என்னென்னமோலாம் உருவாகும், எல்லாம் அவன் செய்கிற வேலை தான். அப்போ நம்ம என்ன செய்யணும், தவா கேட்கணும். எல்லாம் என்னை இப்லீஸ் வந்து காப்பாற்று, எனக்கு கெட்ட எண்ணம்லாம் வருது, இன்னைக்கு வரைக்கும் நான் கேட்குறேன், இன்னைக்கு வரைக்கும் நான் கேட்குறேன். அதனால நீங்களும் கேளுங்க, மன்னித்து கொண்டே இருப்பேன், எல்லோரையும் வழிகெடுத்து விட முடியாது என்று சொல்லி அனுப்பி விடுவான். அதனால் அந்த சைத்தான் ஒவ்வொரு மனிதனின் இரத்தத்திலும் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறான். குரானை ஓதி தூக்கினால், திக்கி செய்தால், திக்கி செய்ய ஆரம்பித்தால், தொழுக ஆரம்பித்தால் முதலில் ஆஜராகி விடுவான். அல்லாவின் நினைவை தவிர எல்லா உலக நினைவும் வந்துவிடும். அவனுக்கு எல்லா குடும்பம் வாரிசு எல்லாம் இருக்கான். கேட்டுக்க கதையை. அப்படின்னா என்ன, அவனுக்கு நம்மள மாதிரி குடும்பம் வாரிசு எல்லாமே இருக்கான். அதனால என்ன செய்யணும், இது வந்து நம்ம ஒவ்வொருத்தருடைய ரத்தத்திலையும் உள்ளே ஓடுறானா. அதான் என் அண்ணன் சொல்லுவான், புப்பு நீங்கள் வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் அவங்கவுங்க தகுதிக்கு தக்க மாதிரி ஒவ்வொரு சைஸாக சைத்தான் இருப்பானா. இப்போ எனக்கு தக்கன எனக்கு இருப்பானா, உனக்கு தக்கன உனக்கு இருப்பானா. ஏன் ரசூலாவுக்கே இருக்கானா. ஆனால் ரசூலாட்ட இருந்த சைத்தான் இஸ்லாம் ஆயிட்டானா. இதெல்லாம் அல்லாவா என் மனசில் உண்டாக்குனது, எப்போவோ கேட்டது வச்சது எனக்கு தெரியாது, எல்லாம் என் மண்டையில் மெமரி மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு சொல்லிட்டேன், சைத்தானா யாருன்னு தெரிஞ்சுக்குங்க. அதனால் அவனுக்காண்டி அல்லாட்ட எல்லா மன்னிப்பும் கேட்டுட்டு தொழுக ஆரம்பிங்க, குரான் ஓதுங்க, திக்கி செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். சரி, பாலஸ்தீன மக்களுக்காண்டி துவா செய்யுங்க, காசா நாட்டு மக்களுக்காண்டி துவா செய்யுங்க. அவங்கள இன்னும் காக்கா குருவி சுடுற மாதிரி சுட்டு போடுறான். அதுலேயும் குழந்தைங்க எங்கே போகிறாங்க, எப்படி குழந்தைங்க மட்டும் அடிபடுதுங்க, ஒன்றுமே புரியல. அப்படியே தூக்கி செல்லில் காட்டுறாங்க, ரத்தமாக வடியுது. அப்படியே பெரிய பெரிய ஆம்பளைங்கெல்லாம் கீழே ரத்தத்திலே மிதக்குறாங்க. அதனால் துவா செய்யுங்கம்மா. சரி, அப்புறம் வந்து எனக்காண்டி நான் உங்களுக்காண்டி எல்லாமே செய்கிறேன், துவா செய்கிறேன், எல்லாமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். எனக்கு வந்து நீங்கள் என்ன செய்யணும், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணணும்னா அடிக்கடி செய்யலாம். ஷேர் பண்ணுறங்கிறது, சப்ஸ்கிரைப் பண்ணுறங்கிறது ஒரு தடவை தான். ஷேர் பண்ணுறங்கிறது அடுத்தவங்களுக்கு சொல்கிறது. லைக் பண்ணுங்கன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து எதையாவது இப்போ துவாவையோ எதையாவது திரும்ப திரும்ப கேட்டிங்கன்னா, அப்போ லைக் பண்ணுனீங்கன்னா அந்த லைக் சேரும். லைக் சேனா எனக்கு நன்மை, அதனால் உங்களுக்கு நன்மை தான். நீங்கள் எனக்கு உதவி செஞ்சால் அல்லாஹ் உங்களை விடுவானா, உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதனால் செய்யுங்க. அப்புறம் வந்து வேறு என்ன, அவ்வளோதான். சரி, எல்லோரும் அல்லாஹ்வை பரிசுத்தமாக வணங்குங்க. இதை வீணாக நினைக்காதீங்க. இப்போ நான் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையிலையும் எழுதி வச்சு அதன்படி விபாவத்தை செஞ்சு வாங்க. ஏன்னா நம்ம எல்லோரும் பரிசுத்தமாக அல்லாட்ட பரிபூர்ணமான வணக்கத்தோட தொழுகோட நம்ம போகணும் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் இந்த தொழுகை பற்றி எவ்வளோ தான் சொல்கிறது, எல்லாருமே அதில் கவனமாக இருங்க. ரொம்ப பொடுபோக்காக இருக்காங்க. ஏன் அப்படின்னா, நம்ம ஒன்றுக்கு இருக்க போனோம்னா நமக்கு தொழுகை கடமைன்னு சொல்கிறான் அல்லாஹ். அதை வந்து ரொம்ப பேர் கடைப்பிடிக்கிறதில்ல. ஒரு சின்ன ஒரு இருமல் வந்துட்டால் கூட தொழுகிறதில்ல. ஒரு சின்ன தலைவலி வந்துட்டால் உடனே படுத்துக்கிறது, தொழுகிறது இல்லை. அப்படிலாம் செஞ்சாது அதை வந்து சைத்தான் செய்கிற வேலை. ரசூலா வந்து என்ன வியாதி வந்தாலும் என்ன மனத்தங்களாக இருந்தாலும் தொழுகையில் போய் நில்லுங்க, அது சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறான் அல்லாஹ். ரசூலாவும் சொல்கிறாங்க. அது மாதிரி இப்போ வந்து இந்த சேரில் தான் நான் ரவும் பகலும் இப்படி உட்காந்து கிடப்பேன். இப்படி கொஞ்சம் சாஞ்சிருக்கு, அது என்ன செய்யும், இடுப்பு வலிக்காது. ஆனாலும் ரவும் பகலும், ரவுலனா 2:45க்கு எந்திரிச்சேன்னா காலையில் 7 மணி வரைக்கும் இப்போ முழிக்க இருக்கிறேன். முதல்லலாம் 6:30க்கெல்லாம் படுத்துருவேன். இப்போ மேலே மேற்கொண்டு வணக்கம் இருக்கனால 7 மணி ஆயிடுது. 7 மணிக்கு படுத்தேன்னா 8 மணிக்கு எழுப்பி விட்றான் அல்லாஹ். 1 மணி நேரம் தான் தூங்க முடியும். அப்போ என்ன ஆகுது, இப்படி நம்ம இப்படி இருந்தோம்னா நம்ம வந்து நான் தொழுகிறேன். அதனால் நீங்கள் வந்து எந்த சிரமம் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நான் வயசானவ இவ்வளோ சொல்கிறேன். இப்போ படுத்தேன்னா இப்போ பாரு மணி 2:15 ஆயிடுச்சு. நான் 2 மணிக்கு படுத்தா 1 மணிக்கு 3 மணிக்கு எழுப்பிடுவான். இப்போ சாப்பிட்டுட்டு படுத்தேன்னா என்ன ஆகும், 2:30 மணி ஆயிரும், 3 மணிக்கு எழுப்பி விட்ருவான் அல்லாஹ் என்ன. அதனால் புரிஞ்சுக்குங்க. அதனால் தொழுகை யாரும் கெடுக்காதீங்க. நான் வீணுக்காண்டி உன்ட்ட நான் பேசலை. நீங்கள் எல்லோரும் தொழுகணும், எல்லோரும் இது மாதிரி அபிபாபத்து பண்ணணுங்கிறக்காண்டி தான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லோருக்கும் வாயில தவான அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன் நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் நல்ல பாவ மன்னிப்பையும் நல்ல இல்மையும் இக்லாசையும் கொடுக்கட்டும். வாயில தவான அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுபஹான ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த வீடியோவில் என் கை இந்த கை வலது கையாகவும் இந்த கை இடது கையாகவும் தெரியுது. அதனால் நான் வந்து அதை இடது கை வைக்கிறேன்னு சொல்லிடாதீங்க யாரும். சரி, அல்லாம சல்லி அல்லாம சல்லி வசல்லிம் வபாரி கலா செய்தனா முஹம்மதின் பாலா ஆலிஹி அதத கமாலில்லாஹி வா கமா எலிக்கு தி கமாலிஹி. இதை வந்து ரொம்ப எழுதி வச்சு ஓதுங்க. ஒரு தடவை ஓதுனா 1400 தடவை சலாத்து ஓதுறதுக்கு சமமாக. யாரும் மறந்துடாதீங்க. சரி, சொல்லிட்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு வ மஹ்ஃபிரத்துஹு வ ஆஃபியத்துஹு வ சலாமத்துஹு. இதை பழக்கிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு வ ஆஃபியத்துஹு வ வ வ மஹ்ஃபிரத்துஹு வ சலாமத்துஹு. இதெல்லாம் சொன்னால் ரொம்ப நன்மை கிடைக்குமா. அதனால் அஸ்ஸலாமு அலைக்கும், வலைக்கும் சலாம், சலாம் அலைக்கும் அப்படிலாம் சொல்லி பழகாதீங்க. உங்களுக்கு வீணுக்காண்டி நான் சொல்லி கொடுக்கல. சரி, அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன்.